திருமணம் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் அல்லது காதல் வாழ்க்கையில் ஈடுபட்டு அவர்கள் தாங்கள் நினைத்தவரையோடு திருமண வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களுக்கும் பல்வேறு விதமான சிந்தனை சார்ந்த உளவியல் சிக்கல்கள் இருக்கும். அதை பெற்றோர்கள் ஒரே வார்த்தையில் அதை சரிப்படுத்தலாம் என்று நினைப்பது தவறு. அவர்களுடைய பிரச்சனையை பல்வேறு வகையில் நாங்கள் வகைப்படுத்துகிறோம். ஹை இம்பல்சிவ்னஸ் என்கின்ற அதீதமான ஒரு உள் உந்தல் இருக்கும். எப்பொழுதும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய சில குணங்களில் வந்து எரிச்சலூட்டு செயல்கள் யார் எதை செய்தாலும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவர்கள் ஒன்றை முழுமையாக ஆர்கனைஸ் என்று சொல்லக்கூடிய ஒழுங்குபடுத்தி செய்ய மாட்டார்கள். பொதுவாக வந்து இந்த காதல் பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு செயலையும் செய்ய விரும்பாத நிலையாக இருக்கட்டும் அல்லது எந்த விதமான ஆலோசனைக்கு வரக்கூடிய வருவதை தடுக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிறு குழந்தை பருவத்திலிருந்து இருக்கும். அது பெற்றோர்கள் கண்டுகொள்ளாமல் இருந்திருப்பார்கள், பின்னாலே சரியாகிவிடும் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு அது தவறு என்று நினைக்கும் பொழுது இவர்களுடைய வயது, அதாவது பெற்றோர்களுடைய வயதும் கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேலே ஆகியிருக்கும், அவர்களுடைய வயதும் இருபதுக்கு மேலே ஆகியிருக்கும். அந்த சமயத்தில் தான் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஸோ இதை மாற்றுவது என்பது ஒற்றை வார்த்தை கிடையாது. பெரும்பாலானவர்கள் அக்னோசியாங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அது ஒரு உளவியல் சார்ந்த பாதிப்பு. அப்படி உள்ளவர்கள் எந்த விதமான ஆலோசனைக்கும் வர மறுப்பார்கள். அவர்கள் நினைப்பதை மட்டும் மற்றவர்கள் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். எதை சொன்னாலும் நூறு காரணங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். பொதுவாக நாங்கள் உளவியல் ரீதியாக யார் தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வளர்ச்சியடைய வரவில்லையோ அவர்கள் மிகப்பெரிய உளவியல் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள் என்று பொருள். அதனால தான் நாங்கள் அடிக்கடி சொல்வதுண்டு, அறிவாளிக்கு தான் ஆலோசனை, நோயாளிக்கு சிகிச்சை என்று சொல்கிறோம். அவருடைய ஆரம்பகால வாழ்க்கையிலிருந்து பெற்றோர்கள் பல விஷயங்களை மறைத்திருப்பார்கள். நாங்கள் இப்போ சமீபத்தாக பார்க்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், பலர் வந்து தங்களுக்கு வேண்டிய திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்துகிறார்கள். அப்படி அவர்கள் செய்யாத பொழுது, பெற்றோர்கள் அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் பொழுது, பெற்றோர்களை அழிக்கக்கூடிய அதிக கல்வி தகுதி பெற்றவர்களை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் கல்வி உயர் தகுதி பெற்றிருந்தும் அவர்களால் அந்த உணர்ச்சியை அடக்க முடியவில்லை. இவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்து இந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கும். அதே மாதிரி இம்போஸ்டர் சிண்ட்ரோம் என்று சொல்வோம். அவர்கள் எப்பவுமே வந்து தனக்கு ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பதாக கற்பனை செய்து கொண்டிருப்பார்கள். இந்த காதல் பிரச்சனைகள் இருந்தால் அவர்களை மாற்றி அமைப்பதற்கு லவ் ரிசிலன்ஸ் தெரப்பி என்று சொல்கிறோம். ஸோ இப்படி அவர்களுடைய உள்ளார்ந்த பிரச்சனை என்பதை கண்டறிந்து நாங்கள் மாற்றுவதற்கு அவர்கள் வரவில்லை என்றால் அவர்களை சார்ந்தவர்கள் வந்து இவர்களை எப்படி அழைத்து வர வேண்டும் என்கின்ற மூன்று மாதம் மினிமம் கன்சல்டேஷன் எடுத்து தினசரி அவர்கள் எங்களோடு அவர்களுடைய நடத்தையை நாங்கள் க பகுப்பாய்வு செய்வதற்கு தினமும் எங்களோடு தொடர்பு இருக்க வேண்டும். அது phone line online therapeutic approach என்று சொல்கிறோம். அதற்கப்புறம் தான் அவர்களை அழைத்து வருவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் தவிர்த்து கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி பலருக்கு வந்து தன்னுடைய பிரச்சனையை சொல்ல தெரியாது, அதாவது டைஃப்ரேசியான்னு சொல்லுவோம். அதே மாதிரி அவர்களுக்கு டைஃபோனஸ்தியா அப்படின்னா நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க, அவங்க சொல்கிறத மட்டும்தான் நம்ம கேட்டிருக்கணும். சிறிய விஷயம் இருந்தாலும் அவர்கள் பெரிதாக பண்ணுவார்கள். பல விஷயங்கள் பெருசாக இருக்கும், ஆனால் அதை சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அவர்கள் அவர்களுடைய இன்னும் சில தன்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னை வந்து ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பதாக கற்பனை செய்து கொள்வார்கள். ஆனால் கற்றலில் பல்வேறு பிரச்சனை இருக்கும். சின்ன வயசுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட படிப்பு வாழ்க்கை எடுத்து பார்த்தீங்கன்னா படிப்பில் ப பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் என் இரண்டு வகைப்படும். ஒன்று, அவர்கள் எதையும் மனப்பாடம் பண்ணி அதை அப்படியே ஒப்பித்து விடுவார்கள். ஆனால் பிறரிடத்தில் பேச மாட்டால் நட்பு வட்டம் சிலருக்கு குறைவாக இருக்கும், சிலருக்கு அதிகமாக நட்பு வட்டம் மட்டும்தான் இருக்கும். ஒரு சிலருக்கு படிப்பதற்கே விருப்பம் இல்லாமல் இருக்கும். பெற்றோருடைய கம்பல்சிவ் என்ற நிர்பந்த அடிப்படையில் தான் படிக்க வச்சுருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எங்கே வந்து பிரச்சனையாக மாறுதுன்னா அந்த திருமண காலத்தில் தான் பிரச்சனையாகுது. அதனால் பெற்றோர்களும் மற்றவர்களும் இவர்களை வழிப்படுத்துவதற்கு முறையான மூன்று மாத உளவியல் ரீதியாக இவர்களை எப்படி நீங்கள் சிகிச்சைக்கு அழைத்து வர வேண்டும் என்கின்ற கோர்ஸ் எடுத்துக்கணும். அப்போ தான் அவர்களை முறைப்படுத்த முடியும். நண்பர்களே, உங்களுக்கு புரிந்தது என்பது வேறு, அவர்களுக்கு புரிந்தது என்பது வேறு. அவர்கள் எதை புரிந்துள்ளார்களோ அதை உங்களிடத்தில் புரிய வைக்க முயற்சி பண்ணுவார்கள். அப்படி நீங்கள் கேட்கவில்லை என்றால் அவர்கள் வன்முறையில் உங்கள் மீது ஈடுபடுவார்கள். சிலர் தன்னைத்தானே அழித்துக் கொள்வதாக மிரட்டுவார்கள். பலர் நாங்கள் இப்போ சமீபத்தில் பார்க்குறது என்னென்னா, அதிக கல்வி தகுதி இருந்தும் அவர்கள் வேலைக்கு போகாமல் அவர்கள் பெற்றோர்கள் அல்லது மற்றவர்கள் அல்லது மனைவி வீட்டார் அல்லது கணவன் வீட்டாரிடத்திலிருந்து பொருள்களை பண உதவிகளை வாங்குவதில் குறியாக உள்ளார்கள். அவர்கள் தர மறுக்கும் பொழுது நாங்கள் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்வோம் என்ற நிலைக்கு செல்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து மற்ற தவறான பழக்கங்கள், குடி, போதை இவற்றில் அடிமையாகி விடுகிறார்கள். அதே மாதிரி ஒருவர் ஒரு ஆலோசனைக்கு வர மறுக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் பல்வேறு விதமான சிக்கல் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் அந்த சிக்கலை வெளியே சொல்ல மாட்டார்கள், சொல்ல தெரியாது. ஆகவே அவர்களை நாம் காப்பாற்றுவது குடும்பத்தாருடைய கடமை. பல பேர் வந்து சார் இதை சரி பண்ணி கொடுங்கிறாங்க. ஒரு காதல் போதை பாதையாக இருந்தாலும் சரி, அல்லது சுகபோக வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய கம்ஃபர்ட் லைஃப்பிலிருந்து அவங்க வெளியே வராமல் யதார்த்த உலகத்தை அவர்கள் வெறுத்தாலும் சரி, இதை மாற்றுவது என்பது சாதாரண காரியமே அல்ல.
ஆகவே நண்பர்களே, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவற்றை மாற்றி அமைப்பது குடும்பத்தாருடைய மிகப்பெரிய பொறுப்பு. அதே சமயத்தில் இதற்காக அவர்கள் கடுமையான முயற்சி எடுக்க வேண்டும்.
Welcome to M S K Life Clinic Foundation.
Welcome to M S K Life Clinic Foundation. வாழ்க்கை சிக்கலாக இருந்தாலும் சரி, தொழில் சிக்கலாக இருந்தாலும் சரி, பெரும்பாலானவர்கள் தன்னுடைய வளர்ச்சிக்காக சரியான எக்ஸ்பர்ட்டுடைய கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது சாமானிய மக்களுக்கு அது புதிய விஷயம். சாமானிய ம மக்கள், அதாவது படித்தவர்களாக இருந்தாலும் சரி, இது முதல் தலைமுறை. இரண்டாம் தலைமுறையில் உள்ளவர்கள் பெரும்பாலும் தொழிலதிபர்கள், தொழில் தொழில் நிறுவனத்தை உருவாக்கியவர்கள். அவர்கள் பெருநிறுவனமாக இருப்பதால் எந்த ஒரு செயலாக செய்தாலும் அதற்கான எக்ஸ்பர்ட்டுடைய கன்சல்டேஷனை ஒரு தடவை இல்லை, தொடர்ந்து வைத்துக் கொள்வார்கள். அதனால தான் அவருடைய வளர்ச்சி அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஒரு மாணவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது எங்களுடைய பல ஆண்டுகால ஆய்வில் நாங்கள் கண்டறிந்த உண்மை என்னவென்றால், பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் கூட செல்ஃப் எஸ்டீம் என்ற பெயரில் அவர்களுடைய தேவையற்ற ஒரு கௌரவமான செயல்களை உருவாக்கி விடுகிறார்கள். அந்த குழந்தைகள் எந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றாலும் பெற்றோர்கள் முன்கூட்டியே சொல்லி இவர்களை தயார்படுத்த வேண்டியுள்ளது. அப்படி சொல்லாமல் எங்கு அழைத்து சென்றாலும் அது அவர்களுக்கு பிடிப்பதில்லை. அது மிகப்பெரிய முரண்பாடை உருவாக்கி விடுகிறது. அப்படியானால் குழந்தைகளை இவர்கள் குழந்தைகளாக வளர்த்தாமல் குழந்தைகளை தங்களுடைய வகுப்பு தோழன் போல வளக் பழக்கிவிட்டார்கள். ஆனால் பல ஆண்டு காலமாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு தவறான செயல்பாட்டு கருத்து என்னவென்றால், உங்களுடைய குழந்தைகளை தோழனாக வளர்த்துங்கள் என்று. ஆனால் உண்மையில் பெற் அப்படி தோழனாக இருந்தால், ஒரு ஃப்ரெண்டாக பழகுனீங்கன்னா அப்போ அந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் என்பது யார்? அப்போ ஃப்ரெண்டாக பழ பெற்றோர்களாக இருந்தால், அதாவது ஃப்ரெண்டாக பெற்றோர்கள் பழகினால், அதாவது நண்பர்களாக பெற்றோர்கள் பழகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை பொறுத்தளவு அனைவருமே நண்பர்கள் நண்பர்கள். அப்போ பெற்றோர்கள் யார்? அப்போ பெற்றோர் இல்லாத அனாதையாகத்தான் இவர்கள் பெற்றோரிலிருந்து வளர்கிறார்கள். பெற்றோர் என்றால் மீனிங் என்ன? எது வேண்டும், எது வேண்டாம், எது சமூகத்துக்கு முரண்பானது, எது சமூகத்துக்கு சமமானது என்பதை கூறக்கூடியவர்கள் அல்ல, அதை முறைப்படுத்தி அவர்களை அதை செயல்படுத்தக்கூடியவர்கள். வெறும் வார்த்தையில் சொன்னால் அவர்களுக்கு புரியாது. பல நேரங்களில் அவர்களுக்கு கண்டிப்பும் அவசியம். ஆனால் நமக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கப்பட்டது? கண்டிப்பு ஆகாது என்று. கண்டிப்பு ஆகாது என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டதனுடைய விளைவு, பலர் பெற்றோர்கள் ஜாலி என்ற பெயரில் அந்த குழந்தைகளை வளர்த்தியதால் அவர்கள் சொல்வதை இன்றளவு கேட்க வேண்டியிருக்கிறது. அதாவது சிறு குழந்தைகள் மட்டுமல்ல, ப்ளஸ் டூ படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இன்னும் கல்யாணத்துக்கு தயாரானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்வதை இவர்கள் கேட்டாக வேண்டும் என்ற சூழ்நிலை வரும் பொழுது இவர்கள் அப்பொழுது உணர்வதில்லை, பின்னாடி சரியாக போய்விடும் என்று விட்டுவிடுகிறார்கள். அல்லது யாராவது நண்பர்கள் மூலமாக இதை சொல்ல முடியலாம் சொல்லலாமா என்று யோசிக்கிறார்கள். நண்பர்கள் சொல்வதை அவர்கள் எப்படி கேட்பார்கள்? காரணம், இது அவர்களுடைய டிஎன்ஏவில் பதிவான விஷயம். ஆகவே ஒருவர் எந்த விதமான சிகிச்சைக்கு வர விரும்பவில்லை என்றால் அதற்கு பெற்றோர்கள் தெரப்பியூட்டிக் பேரண்டிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். அந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, திருமண வயதில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணமான பின்பும் இன்றைக்கி வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில், அதாவது சொல்லப்போனால் திருமணமாகி இரண்டு குழந்தைகள் பெற்ற பின்பும் முப்பத்தி ஏழு வயதாகியும் இன்னும் திரு வேலைக்கு போக மாட்டேன் என்று சொல்லி பெற்றோர்களிடத்தில் அவர்களுடைய சொத்தை விற்று வாங்கி சாப்பிட்டு கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இவர்கள் எங்களிடத்தில் தொடர்பு கொண்டு இவர்களை எப்படி உங்களிடத்தில் அழைத்து வருவது என்று சொன்னால், அது ஒரு மார்க்கு கேள்விக்கு ஒரு மார்க் பதில் மாதிரி அல்ல. அப்போ நீங்கள் அவர்களை அழைத்து வருவதற்கு, அதாவது சிகிச்சைக்கு தயாராக்குவதற்கு தெரப்பியூட்டிக் பேரண்டிங் சிகிச்சை வழி பெற்றோர்கள்ங்கிற கோர்ஸ் மூணு மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டு டெய்லி எங்களோடு நீங்கள் தொடர்பு இருக்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அந்த அவர்களுடைய நோக்கம் எப்படி இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் நடத்தை எப்படி இருக்கிறது என்று எங்களோடு நீங்கள் கலந்து எங்களோடு கன்சல்டேஷன் எடுத்து நாங்கள் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் அவர்களை நீங்கள் அணுக வேண்டும். அப்படி அவர்களை அணுகித்தான் அவர்களை சிகிச்சை நிலையை கொண்டு வர வேண்டும். இன்றைக்கி குழந்தைகளும் கூட எதுவுமே வரவில்லை என்று சொல்கிறது. பலர் வந்து காதல் விஷயங்கள் சிக்கிக்கொள்கிறார்கள். தாங்கள் விரும்புவது முறையற்ற காதலாக இருந்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள விரும்புவதில்லை. எனக்கு பிடித்ததை நான் செய்கிறேன். அதுவும் குறிப்பாக பல வசதி படைத்த கல்லூரி கல்வி நிறுவனங்களில் மோட்டிவேஷன் என்ற பெயரில் நீ நினைத்ததை செய், உன்னுடைய இஷ்டத்துக்கு வாழு, வாழ்க்கை என்பது ஒரு முறைதான், உன்னுடைய விருப்பத்துக்காய் வாழ்ந்து பழகு, உன்னுடைய விருப்பத்தை யாருக்காகவும் தியாகம் செய்யாதே என்று அந்த நிறுவனங்களில் இந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் என்று சொல்லக்கூடிய பேச்சுக்காரர்கள் அந்த குழந்தைகளை தூண்டி விடுகிறார்கள். அது மிகப்பெரிய மூளை அளவில் பதிவாகி விடுகிறது. அந்த பதிவு அவர்கள் மாற்றுவதற்கு தயாராக இல்லை. பல குடும்பங்களில் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களிடத்தில் சொல்வது, பல நேரங்களில் நண்பர்கள் நண்பர்கள் அவ்வளவு தூரம் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு உளவியல் விஷயத்தை எப்படி நண்பர்கள் உருவாக்க முடியும் என்பது பலருக்கு புரிவதில்லை. அது அவர்களுடைய கருத்தாகவும் நடத்தையாகவும் தொடர் சிந்தனையாகவும் அவர்களிடத்தில் உருவானதை ஒருவர் எப்படி மாற்ற முடியும்? நாங்கள் உளவியல் ரீதியாக பல காரணங்களை கண்டறிந்து தான் மாற்றுகிறோம். நாங்கள் யாருக்கு அட்வைஸோ கவுன்சிலிங்கோ பண்ணுறது கிடையாது. கவுன்சிலிங் என்பது ஆயிரத்தி ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு ஒரு யுக்தி. அந்த காலத்தில் படிப்பறிவு இல்லை. அவர்களிடத்தில் வந்து நீங்கள் இப்படி செய்யுங்கள் என்று ஆள் அட்வைஸ் கொடுப்பது, அறிவுரை கொடுப்பது. இப்போ நாங்கள் செய்வது உளவியல் சிகிச்சை. உளவியல் ரீதியாக அவர்களுடைய மனதில் எது தூண்டலாக செயல்படுகிறது, எது அவர்களுடைய அந்த மனத்தூண்டல் மூளை தூண்டலாக நடத்தை உருவாக்குகிறது என்பதை பல்வேறு கட்டங்களில் ஆய்வு செய்துதான் அதை நாங்கள் மாற்றி அமைக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யார் எந்த பெற்றோருடைய குழந்தைகள் வளர்ச்சிக்கான ஆலோசனை பெற வரவில்லையோ அல்லது சிகிச்சைக்காக வரவில்லையோ அவர்களை மாற்றுவதற்கு பெற்றோர்கள் குறைந்த அளவு மூன்று மாதங்கள் தெரப்பியூட்டிக் பேரண்டிங் என்ற ஒரு உளவியல் கோர்ஸ் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துகிட்டு தினமும் எங்களோடு தொடர்பு கொண்டு அதை நீங்கள் செயல்படுத்தி அதன் மூலம் வரக்கூடிய ஃபீட்பேக்கை மறுசுழற்சி அடிப்படையில் எங்களிடத்தில் நீங்கள் கலந்தாலோசிக்கும் போது அதை மாற்ற முடியும். இப்படியே விட்டுவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கை தரம் மிக மோசமாகிவிடும். அவர்களால் பிறர் சொல்வதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்காது. இதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோம், ஏடிஹெச்டி ப்ராப்ளம் என்று சொல்கிறோம். Attention deficiency hyper active syndrome. அவர்களுக்கு வந்து பல்வேறு விதமான உளவியல் ரீதியான சிக்கல்கள் இருக்கும். அந்த சிக்கல்களை வார்த்தைகளால் அவர்கள் சொல்ல தெரியாது, அல்லது அந்த சிக்கல் தங்கள் தங்களிடத்தில் உள்ளது என்பதை பிறரிடத்தில் வெளிப்படுத்த தெரியாது, வெளிப்படுத்த முடியாது. பலர் வெளிப்படுத்த தெரியாத காரணத்தினாலேயே முரண்பாடான பதில்களை சொல்வார்கள். ஒரு சிலர் வந்து அதை பற்றி தெளிவாக தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் புரிந்ததாக நினைத்து கொண்டு அது சொன்னால் தப்பாகிவிடுமோ என்று இருப்பார்கள். உடலில் உள்ள இயக்கங்களை, மாற்று இயக்கங்களை எப்படி புரிந்து கொள்ள முடியாதோ அதே மாதிரி வாழ்வியலால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், வாழ்க்கையில் ஏற்பட்ட அழுத்தங்கள், வாழ்க்கையில் ஏற்பட்ட அதிர்ச்சிகள், இவைகளை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அதை சரியான முறையில் டயக்னோசிஸ் என்று சொல்லக்கூடிய கண்டறிதல் மூலமாகத்தான் நாங்கள் அதை மாற்றி அமைக்கிறோம். ஸோ இன்றைய குழந்தைகளுக்கு வரக்கூடிய லேர்னிங் ட்ரூமா, அதாவது படிப்பதற்கு ஆர்வம் இருக்காது, ஆனால் என்டர்டெயின்மெண்ட் என்ற கேளிக்கையில் அதிக ஈடுபாடு இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த விதமான அட்வைஸ் சொன்னாலும் பிடிக்காது. அவர்கள் நினைப்பதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று பெற்றோர்களிடத்தில் நிர்பந்திப்பார்கள். இது குழந்தை பருவத்தில் உள்ளது. இரண்டாவது ஒரு அடுத்த நிலை என்னென்றால், அவர்கள் காதல் வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பார்கள். அந்த காதல் வாழ்க்கையிலிருந்து அவர்களால் விடுபட விரும்ப முடியாது, அதற்குள்ளேயே சுழன்று கொண்டிருப்பார்கள். மூன்றாவது வகை, திருமணமே வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆனால் திருமணம் வேணாம் என்று சொல்வதற்கு பல்வேறு பிரச்சனைகள் உளவியல் ரீதியாக, உடலியல் ரீதியாக, சமூக ரீதியாக, கருத்து ரீதியாக, கற்றல் ரீதியாக, பணி ரீதியாக பல்வேறு வகையில் இருக்கும். ஒரு செயலுக்கு ஒரே ஒரு பின்புல காரணங்கள் இருக்காது. காம்பவுண்டிங் எஃபெக்ட் என்று சொல்வோம்.
பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவர்கள் தங்களை வளர்ச்சிக்காக எந்த விதமான ஆலோசனையும் பெற மாட்டார்கள். அதே போல தொழில்துறையில் உள்ளவர்களும் தொழிற்சாலை உள்ளவர்களும் தங்களை முன்னேற்றிக் கொள்ள விரும்பாதவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் பின்னாடி மிகப்பெரிய பண ரீதியான இழப்புக்குள்ளாக்கி விடுகிறார்கள். அதே போல் தன்னுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள தெரியாதவர்கள் பல்வேறு வகையில் உளவியல் சிக்கலாக குடும்பத்தாருக்கும் மற்றவருக்கும் மிக பாரமாக இருக்கிறார்கள். இவர்களை மாற்றி அமைப்பதற்கு தான் நாங்கள் தெரப்பியூட்டிக் பேரண்டிங், தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் என்று பல்வேறு வகையான உளவியல் அணுகுமுறைகளை உருவாக்கி அவர்களுக்கு வேண்டியவர்கள் மூலமாக இந்த உளவியல் நடத்தையை உருவாக்கி அதன் மூலம் அவர்களை சிகிச்சைக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்குண்டான அனைத்து உதவிகளையும் எங்களுடைய நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது பல ஆண்டுகளாக என்பதை விழிப்புணர்வாக சொல்கிறோம்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. Welcome to M S K Life Clinic Foundation.